அனைவருக்கும் வணக்கம். தமிழ் KSR சேனல் இன்றைய பதிவு ஸ்ரீ கந்தகுரு கவசம் என்று சொல்லக்கூடிய பதிவை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பகுதி எட்டாவது பகுதி. ஆண்டி கோலத்தில் அணைத்திடுவாய் தண்டுடனே தெய்வங்கள் போற்றிடும் தண்டாயுத ஜோதியே, ஸ்ரீ கந்தகிரி மேலே ஸ்ரீ கந்த ஜோதியானவனே, கடைக்கண்ணால் பார்த்திடப்பா கருணையுள்ள ஸ்ரீ கந்தகுரு, ஏழையை காத்திடப்பா ஏத்துகிறேன் உன்னாமம், உனையன்றி வேறொன்றை ஒருபோதும் நம்புகிறேன், கண்கண்ட தெய்வமே கலியுக வரதனே, கந்தன் என்று பேர் சொன்னால் கடிதாக நோய் தீரும். கடிதாக என்பது விரைவாக. புவனேஸ்வரி மைந்தா போற்றினேன் திருவடியை, திருவடியை நம்பினேன் திருவடி சாட்சியாக, புவனமாதா மைந்தனே புண்ணிய மூர்த்தியை கேள், நின்னாமம் ஏத்துவதே நான் செய்யும் தவமாகும். நாத்தமும் பேரவே, பேர நாற்றம்னா இந்த இடத்துல மனம், ஏத்திடுவேன் நின்னாமம் முருகா முருகா என்றே மூச்செல்லாம் விட்டிடுவேன், உள்ளும் புறமும் ஒரு முருகனையே காண்பேன், அங்கிங்கெனாதபடி எங்குமே முருகனப்பா, முருகன் இல்லாவிட்டால் மூவுலகம் ஏதுமப்பா ஏதப்பா, அப்பப்பா முருகனின் அருளே உலகப்பா, அருளெல்லாம் முருகன் அன்பெல்லாம் முருகன், ஸ்ரீநாதவர சங்கமமாய் ஸ்ரீ கந்தனாய் அருவுருவாய் முருகனாய் முதல்வனாய் ஆனவன் ஸ்ரீ கந்தகுரு. ஸ்ரீ கந்தாசிரமம் இருக்கும் கந்தகுரு அடிபற்றி சரணம் அடைந்தவர்கள் சாட்சியம் பெற்றிடுவீர். சத்தியம் சொல்கிறேன் சந்தேகம் இல்லையப்பா. வேதங்கள் போற்றிடும் வடிவேலன் முருகனை நீ சந்தேகம் இல்லாமல் சத்தியமாய் நம்பிடுவாய். சத்தியமான தெய்வம் ஸ்ரீ கந்தகுருநாதன். சத்தியம் காணவே நீ சத்தியமாய் நம்பிடப்பா. சத்தியம் வேறல்ல, ஸ்ரீ கந்தகுரு வேறல்ல. ஸ்ரீ கந்தகுருவே சத்தியம், சத்தியமே சந் கந்தகுரு. சத்தியமாய் சொன்னதை சத்தியமாய் நம்பியே, சத்தியம் சத்தியம் என்பது உண்மையாய் ஞானமாய் சதானந்தமாகி விடு. அழிவற்ற பரமாய் ஆக்கிவிடுவான் முருகன். திருமறைகள் திருமறைகள் செப்புவதும் இதுவேதான். ஸ்ரீ கந்தகுரு கவசமதை சொந்தமாக்கி கொண்டு நீ பொருளுணர்ந்து ஏத்திடப்பா. பொல்லாப்பு வினையகலும் பிறவி பிணியகலும் பிரமானந்தம் உண்டு. இம்மையிலும் மறுமையிலும் இமையோர் உன்னை போற்றிடுவேன். மூவருமே முன்னிற்பர் யாவருமே பூஜிப்பர். அனுதினமும் கவசத்தை அன்புடன் ஏத்திடப்பா. சிரத்தா பக்தியுடன் சிந்தையொன்றை செப்பிடப்பா. கவலையே கன்றிடுமே கந்தனருள் பொங்கிடுமே. பிறப்பும் இறப்பும் பிணிகளும் தொலைந்திடுமே. கந்தன் கவசமே கவசமென்று உணர்த்திடுவாய்.
கவசம் ஏத்துவிரேல் கலியை ஜெயித்திடலாம். கலி என்ற அரக்கனை கவசம் விரட்டிடுமே. சொன்னபடி செய்து சுகமடைவாய் மனமே நீ ஸ்ரீ கந்தகுரு கவசத்தை கருத்தொன்று ஏத்துவோர்க்கு என்று சொல்லக்கூடிய பகுதி. இதற்குரிய படங்களும் கந்தபெருமான்களும் முருகப்பெருமானை வழிபட்டு அவன் அருள் பெற்று நலமோடு வளமோடு வாழுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.